ஏய் கிழவி, இன்னும் ஒரு வாரத்துக்கு இல்ல இல்ல இல்ல, இன்னும் ஒரு மாசத்துக்கு நீ என்கிட்ட பேசக்கூடாது, நானும் கூட பேச மாட்டேன், புரிஞ்சுக்கோ.
ஆறு நீ பேசாம இருக்க போறியால, பார்க்க போற ஆள்ல பேசாம இருக்க போறாங்கன்னு
பாக்கலாம்.
கீழே விழுந்துடாதுல.
Welcome to Great Kirikalan Magic Show.
எவன்டா சைக்கிள் வந்து இங்க வந்து பெல் அடிச்சு நிக்கிறவ?
அம்மா போஸ்ட்.
ஏடா காக்காய் நின்று யாருடா? ஏடா கேக்குற பதில் சொல்ல மாட்டே, காரி கேட்காதடா உனக்கு.
மா போஸ்ட்மா.
இவனும் வந்து பெல் அடிச்சுட்டு கூப்பிடுறானே, இவன் வேற பேசக்கூடாதுன்னு வேற சொல்லிக்கிறாளே, என்ன பண்றது?
என்னது இப்படி இழுத்துட்டு கிடக்குது? ஒருவேளை காக்கா வலிக்கு இருக்குமோ? இதுக்கு சாவி.
மா போஸ்ட்மா.
யாருங்க நீங்க? என்ன வேணும்?
ஏமா இங்க பழனியம்மாங்கிறது யாரு?
எங்க மாமியாரா? என்ன சொல்லுங்க?
அவங்க பேருக்கு மணி ஆர்டர் வந்திருக்குது.
நான் அவங்க மருமக தாங்க. கொடுங்க, என்னங்க கொடுங்க.
இல்லம்மா, அந்த அம்மா வந்தா தான் கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் நான் பணத்தை கொடுப்பேன்.
இல்லைங்க, அவங்க உடம்பு சரியில்லாம கால் உடஞ்சு போய் கட்டில படுத்து கிடக்காங்க, வர முடியாதுங்க.
கட்டில் படுத்துட்டு கேட்குறாங்க.
ஆமாங்க.
இன்ன வரைக்கும் என்னை பேசி பேசி பேசிட்டு இருந்தா அதாரு?
இல்லைங்க, பார்த்தா முடியலன்னு சொல்லி காப்பி தண்ணி கொடுக்கலான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறேங்க. அவங்களுக்கு கை நாட்டும் வைக்க தெரியாது, கையெழுத்தும் போட தெரியாது. நான் தான் எதா இருந்தாலும் வாங்கிட்டு இருக்கிறேங்க கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஆமாங்க.
அப்படியா? சரி ஓகே.
கொடுங்க, நானும் கை.
வாங்கிக்கிறீங்களா?
ஆ சரி,
இருங்க, இதுக்கு கை விட்டு எடுக்கணும். இருங்க, கையெழுத்து போடணும்.
கொடுங்க கொடுங்க.
கையெழுத்து போட்டு தான் தருவாங்க மேடம். நீ தர மாட்டாங்க இல்லையா? கவர்மெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லணும். இந்தாங்க கையெழுத்து போடுங்க.
ம்.
இந்தாங்க. ஏங்க இங்கே வாங்க. அந்த அம்மாட்ட சொல்லி வைங்க, வீட்டுக்கு இப்படி போஸ்ட்மேன் வந்து அப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி வைங்க. அது என்ன அந்த அம்மா இந்த அம்மா இப்படி அப்படி இப்படி பேசுது?
இல்லைங்க, அந்த கிழவி கொஞ்சம் காது கேட்காதுங்க, பாதி பாதி செவிடு கேட்காது.
காது கேட்காதா?
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
அப்படியா? நான் தப்பாக தான் நினச்சிட்டேன், இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி வைங்க.
சரி, ஆ சரி சரி, ஆ சரி.
கவர்மெண்ட் ஆளுங்க நல்லா பயங்கரமாக தான் இப்படி போகிறா, பார்த்துங்க. சரி வரேன்.
அத்தா
என்ன பேச மாட்டேன்னு சொன்னா பேசுற, என்ன விஷயமா இருக்கு? சரி பாப்போம், கோழைச்சி ஏதானு பிளான் போட்டு அள்ளி போடுவேன். என்னல வாழ
அத்தா,
என்னல இந்த மணிக்கு மணிக்கிட்டு வர?
இந்தாங்க அத்தை, உங்களுக்கு மணி ஆர்டர் வந்திருக்குது.
எது மணியில ஆடுறவா?
மணி ஆர்டர் இல்ல அத்தை, மணி ஆர்டரு.
அப்படின்னா?
தபாலு, தபாலு அத்தை, உங்களுக்கு யாரோ பணம் போட்டு விட்டுக்குறாங்க அத்தை.
பணமா? எனக்கு யாருல போட்டு விட்டாங்க?
யாருன்னு தெரியல. இந்தாங்க, ஏதோ உங்களுக்கு வந்திருக்குது, புடிங்க. அத்தை, உங்களுக்கு சுக்கு காப்பி சுட சுட போட்டு வந்துட்டா, இஞ்சி தட்டி போட்டு.
ஏமோ!
என்னடி ஒரே இருட்டா தெரியுது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆ?
அத்தை, கொண்டாங்க. என்னமோ பணத்தையே பார்த்தது இல்லையாமா. இது ஒண்ணும் உங்களுக்கு வந்தது இல்ல, அடுத்த வீட்டுக்கு வந்ததாமா. கம்முன்னு இருங்க.
அட கிறகம் முடிச்சவளே, இந்த பணத்துக்காகத்தான் என்கிட்ட வந்து சுக்கு காப்பி குடி அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தியா? உன்னையெல்லாம் என் பையன் கல்யாணம் முடிச்சதுக்கு அந்த கிறகம் முடிச்சவ தெருவில் போயிருக்கலாம்.